Let the world hear his word.
சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். சங்கீதம் இருபது ஏழு மற்றும் எட்டாவது வசனங்கள். இராணுவ துணை தளபதி சர் வில்லியம் டாபி இரண்டாம் உலக மகா யுத்தம் நடந்தபோது மால்தா தீவிற்கு கவர்னர் ஜெனரலாக இருந்தார். அந்த காலகட்டத்தில் மால்தா தீவின் இராணுவ பாதுகாப்பு மிகவும் மோசமாக இருந்தது. டாபி தன்னுடைய இராணுவ படையின் குறையை அறிந்து கொண்டார். தேவன் ஒருவர் மட்டுமே இந்த இக்கட்டான சூழ்நிலையில் மால்தா தீவை பாதுகாக்க முடியும் என்று அறிந்து கொண்டார். எனவே அவர் தன்னுடைய தீவின் பாதுகாப்பு சம்பந்தமாக ஒரு விசேஷித்த கட்டளை ஒன்றை பிறப்பித்தார். அதில் நம்முடைய இராணுவம் தன்னுடைய நம்பிக்கையையும் உறுதியையும் இழந்து தடுமாறப் போவதில்லை. தேவ ஒத்தாசையோடு நாம் இந்த மால்தாவை காப்பாற்றப் போகிறோம். ஆகவே இராணுவ அதிகாரிகள் அனைவரும் தேவனுடைய முகத்தை தேட வேண்டும். பின்பு தேவன் மேல் நம்பிக்கையை வைத்துவிட்டு உங்கள் பணியை சிறப்பாக செய்யுங்கள், தேவன் நம்மை பாதுகாப்பார் என்று சுற்றறிக்கை அனுப்பினார். ஆம் பிரியமானவர்களே, பாதுகாப்பிற்கு இராணுவம் எவ்வளவு பலமாய் இருந்தாலும் நம்மை பாதுகாக்கிறவர் தேவன். யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக மோவாபியரும் அம்மோனியரும் அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் வந்தார்கள். அவர்களை பார்த்து யோசபாத் ராஜா மிகவும் பயந்தார். பயந்து போய் தன்னுடைய இராணுவத்தை பலப்படுத்த முயற்சிக்கவில்லை. மாறாக கர்த்தரை தேட ஒருமுகப்பட்டு யூதா தேசம் எங்கும் உபவாசத்தை கூறினார். அவர்கள் அனைவரும் கர்த்தரை தேட ஒருமுகப்பட்டார்கள். தன்னால் அவர்களை மேற்கொள்ள இயலாது என்று அறிந்த யோசபாத், எங்கள் தேவனே, எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று ஜெபித்தார். ஜெபத்தை கேட்ட தேவன் எதிரிகள் தங்களுக்குள் கைகலக்கச் செய்தார். அவர்கள் அனைவரும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பி வெட்டுண்டு மடிந்தார்கள். தேவன் யோசபாத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்தார். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலும் இனி அடுத்து என்ன செய்வது என்று தெரியாத சூழ்நிலையில் நாம் தேவனுடைய முகத்தை மட்டுமே நோக்கி பார்க்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை நம்முடைய எல்லா பயத்துக்கும் விலக்கி ரட்சிப்பார். அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவன் அவர்களுக்கு நிச்சயம் ஜெயத்தை தருவார். God bless you. Have a blessed day.